ராதாகிருஷ்ணா வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். நேற்று கடிதத்தை படித்ததுக்கு அப்புறமேட்டு அடுத்த கடிதத்துக்கு போகிறதுக்கு எனக்கு மனசே வரல. ஏன் அப்படின்னாக்கா மனசு வந்து ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. எதனால் அப்படி இருக்குது அப்படின்னாக்கா, விவேகானந்தர் இந்த கடிதத்தில் சொல்லியிருக்காரு பாருங்களேன். ரத்தம் சொட்டும் இதயத்துடன் உதவி நாடி உலகின் பாதியை கடந்து வேற்று நாடாக இங்கு வந்து சேர்ந்திருக்கிறேன். கடவுளின் மகிமைக்கு குறைவில்லை. அவர் எனக்கு உதவுவார் என்பது எனக்கு தெரியும். குளிர் காரணமாகவோ பசி காரணமாகவோ இந்த நாட்டில் நான் அழிந்துவிட நேரலாம். ஆனால் இளைஞர்களே, இந்த அனுதாப உணர்ச்சியை ஏழை பாமரர் ஒதுக்கப்பட்டவர் ஆகியவர்களின் நலனுக்காக போராடுகின்ற முயற்சியை உங்களிடம் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இந்த நாட்டில் இருக்கிற நல்லதை காப்பாற்றுற பொறுப்பு வந்து நம்மளுக்கு வந்து விவேகானந்தர் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது இது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு சொல்லி தோணுது. இதுக்கு மேலே ஒரு முடிவு எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஐடியா வந்தது. என்ன அப்படின்னாக்கா, இந்த விவேகானந்தரோட கடிதங்கள் எடுக்கும்போது வந்து சரி ஒரு 10 கடிதம் படிச்சுட்டு அடுத்த டாபிக் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஆனாலுமே வந்து விவேகானந்தர் இவ்வளோ தூரம் வந்து சொல்லியிருக்கும் போது இல்லை, நம்ம முழு மூச்சாக வந்து இந்த மொத்தம் வந்து 159 கடிதங்கள் இருக்குது. இந்த 159 கடிதங்களையும் நம்ம படிக்க போகிறோம். எல்லாருக்குமே அந்த குருநாதரோட ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன் இப்படி உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னாக்கா, விவேகானந்தர் சொல்லியிருக்காரு கேளுங்களேன். இதை மட்டும் சொல்லிட விரும்புகிறேன். இந்த கடிதத்தை யார் யார் படிக்கிறாங்களோ அவங்க கிட்ட எல்லாம் என்னுடைய சக்தி வரும், நம்பிக்கை வைங்க. யாரோ என் கையை பிடிச்சி இதெல்லாம் எழுத சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சுவாமி விவேகானந்தரே சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா அவருடைய அருள் ஆசி நம்ம எல்லாருக்கும் வேணும் தானே. அதனால தான் சரி இப்போ இருக்கிற பரபரப்பான சூழ்நிலையில் வந்து படிக்கிறதுக்கு டைம் இருக்காதுல்ல உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு பதிலாக நான் படிக்கிறேன். அட்லீஸ்ட் கேட்குறதுக்காவது கொஞ்சம் டைம் ஒதுக்கி கேளுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். எனக்கு வந்து நான் படிக்கணும் அப்படிங்கிற ஆசையில் படிக்கிறேன். என்னுடைய உச்சரிப்பு பிழையாக இருந்தாலோ இல்லை நான் படிக்கிறது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் கேட்க வேணாம். ஆனாலும் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி புக்கை வாங்கி படிங்க. ஏன் அப்படின்னாக்கா அதை படிக்க அவருடைய சக்தி வந்து இந்த கடிதங்களில் இருக்குது அப்படின்னு அவர் சொன்னது தெரிஞ்சுமே வந்து நம்ம அதை படித்து நம்மளுடைய பாவத்தை போக்கிக்கிறதுக்கு வழி அவரே சொல்லியிருக்காரு. இதில் முக்கியமான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னாக்கா, இது வந்து அரசியல் தலைவர்களுக்காக இருந்தாலும் சரி, வீட்டில் பொறுப்புள்ள அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, குருமார்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வைக்கிற முக்கியமான வேண்டுகோள் என்ன அப்படின்னாக்கா, இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து எந்த விதமான தொலைக்காட்சியை பார்த்தாலும் சரி, ஒரு நிகழ்ச்சியை போனாலும் சரி, எல்லாருமே வந்து அபசகுணமாக பேசுகிறத வந்து இப்போ ஃபேஷனாக வச்சுருக்காங்க. வீடுங்கள்லேயுமே அந்த மாதிரி தான் இப்போ அதிகமாக பேசுகிறாங்க. இந்த பாரத பூமி வந்து எவ்வளோ புனிதம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும், விவேகானந்தர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கி வந்து நிறையா பேர் வந்து வெளிநாடுகள்லாம் போய் சொற்பொழிவு பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அதுக்கு விதை யார் போட்டது? நம்மளுடைய விவேகானந்தர் போட்டிருக்காரு. நாடு கடல் கடை மலை எல்லாமே தாண்டி போய் அவர் வந்து எல்லா தடைகளையும் உடச்சி எரிஞ்சு பாலம் போட்டதுனால தான் இன்றைக்கி நம்ம நாட்டில் இருக்கிறவங்க வெளிநாட்டில் போய் சொற்பொழிவு பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது நம்மளுடைய குருநாதருக்கு நாம் ஏதாவது செய்யணும்ல, இந்த மண்ணில் வந்து நல்ல விதைகளையே போடுங்க. ஏன் அப்படின்னாக்கா ஒரு சொல்லும் சரி ஒரு விதையும் சரி எதை போட்டாலுமே இது முளைக்கும். நம்மளுடைய வருங்கால சந்ததிகள் வந்து செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்னு சொல்கிறாங்கள்ல, அந்த மாதிரி வந்து நம்மளுடைய வருங்கால சந்ததியினர் வந்து காதுக்கு நல்ல இனிமையான நல்ல விஷயங்களையும் வயிற்றுக்கு வந்து நல்ல விதமான உணவும் கிடைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து நல்லதை மட்டுமே பார்க்கணும். இந்த யூடியூப்லேயும் சரி இல்லை படங்கள்லேயுமே சரி தேவையில்லாத விஷயங்கள் நிறையா வருது. எல்லாருக்கும் இப்போ அறிவு நிறையா இருக்குது. தேவையில்லாத விஷயத்தை காமிச்சு அவங்கள திருத்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தேவையில்லாத விஷயங்களை முழுசாக நம்ம நிறுத்திட்டோம்னாவே அதை பற்றின அறிவு அவங்களுக்கு வந்து தேவையில்லாததாகவே ஆகிடும். தேவையாக இருக்கிற அறிவையே இனிமேல் மக்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற உறுதிமொழியை எடுத்துக்கலாமா? கண்டிப்பாக இந்த 159 கடிதங்களையும் நான் படிப்பேன், நீங்கள் கேட்கணும். ஏன் அப்படின்னாக்கா விவேகானந்தரோட அருள் ஆசி எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப விருப்பமாக இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். சுகிநிகேதனம் ஆரம்பித்து 5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இது வரைக்கும் அதில் பக்தியை பற்றி மட்டும்தான் போட்டிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த Travel with Sugi அப்படி தான். இது வரைக்கும் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சுகிநிகேதனமும் சரி Travel with Sugiயும் சரி சொன்னதே கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா நம்மளுடைய விவேகானந்தர் சொல்லியிருக்காரு பாருங்கள். என்ன அப்படின்னாக்கா, நம்பிக்கை இழக்க வேண்டாம், கீதையில் பகவான் கூறுவதை ஞாபகத்தில் வையுங்கள், வேலை செய்யவே உனக்கு அதிகாரம் உண்டு, அதன் பலனில் ஒருபோதும் இல்லை குருநாதரே சொல்லிட்டாரு. அதனால் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நாட்டுக்கு என்னென்ன நல்லது செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வோம். அவர் சொல்லியிருக்காரு, ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர், ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் அப்படின்னு சொல்லி இந்த நாடு புனிதமடைகிறதுக்கு உங்களுடைய உழைப்பு கொடுங்க, உங்களுடைய வாழ்க்கையை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன நல்லது செய்யுமோ அதை நம்ம செய்வோம். செஞ்சிடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.